இனி நான் பார்க்க போகிற தலைப்பு வந்து கோவிந்தன். யார் இந்த கோவிந்தன்? அதாவது கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கோனா உன்னோட மூலாதார சக்கரமும் ஆதி சக்கரமும். ஆதி சக்கரம்னா தலை, மூலாதார சக்கரம்னா இடுப்பு கீழே. அது இப்படி தான் இருக்கும், ரெண்டு சுழி கொம்பு போட்டிருக்கும். கானா மூக்கு, சுவாசம் போகிற இடம். துணைக்கால்லாம் உடம்பு. விந்தன்னா விந்து. இதுதான் அர்த்தமே அதுக்கு. இப்போது தமிழ் எழுத்துப்படி உன்னோட உடல் சுழிகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது யோக சுழி, அது பேர் என்ன சுழி? யோக சுழி. தமிழ் எழுத்துப்படி நீ சுவாசிச்சனா உன் மூச்சு காற்று மூளைக்கும் மேல் மூளைக்கும் கீழ் மூளைக்குமா போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அது மேல் மூலையில் ஒரு கொம்பும் கீழ் மூலையில் ஒரு கொம்பும் போட்டு சுழிச்சிருப்பாங்க. நடுவில் கா, அந்த கானா காற்று போகிற இடம், இந்த இடம் தான் கா. இப்போது துணைக்கால்லாம் இந்த பாடி உடம்பு. இப்போ தலைக்கும் உடம்புக்குமா அந்த சுவாசம் நடக்குது. உன் மூச்சு காற்று அப்படி நடக்கிறதுனால தான் நீ இந்த உலகத்தை பார்க்குற. இந்த மூச்சு காற்றை சரியான முறையில் யோக முறையில் நீ கட்டி போட்டுட்டீங்கன்னா அது விந்து சுரங்கிற இடத்துல போய் நின்றுச்சுன்னா நீ வந்து உலகத்துக்கு ஒரு லோகம், அதாவது அழிவில்லாத ஒரு பொருளாக மாறுவ. வெங்கடரமன்னா திருவேங்கடனா மேலே இருக்கிற இடம், தலைக்குள்ளே இருக்கிற ஒரு பொருள். இதுதான் ஏழு மலை. ஏழு மலைலாம் உடம்புக்குள்ளே ஏழு சக்கரத்தை தாண்டணும். நீ கருவறைக்குள்ளே உள்ள நுழையத்துக்கு அப்பங்கிட்டேருந்து தாய் உள்ளே போய் கருவறைக்குள்ளே நுழையத்துக்கே ஏழு சக்கரத்தை ஏழு லேயரை தாண்டி தான் உள்ளே போய் எட்டாவது லேயரில் போய் நுழையணும். அதே ப்ராசஸ் தான் அந்த உடம்புலேயும் நடக்கும். புரியுதுங்களா? அப்போது கோவிந்தன்னா என்ன அர்த்தம்னா கோவிந்தன். கோனா மூளை, மூளைக்குள்ளே இருக்கிற விந்துவை பார்த்தீங்கன்னா நீ இறைவனை கண்டடலாம். இறைவன் என்பது அது ஒரு ஒளி, ஒளி சவுண்டும் வெளிச்சமும் சேர்ந்த ஒரு அட்மாஸ்பியர். அது எதில் இருக்குன்னா அந்த வெட்ட வெளியில் தான் இருக்குது. நீ அதுக்குள்ளே போனோம்னா உண்மையான இறை ஏக இறைவன் யாருன்னா இந்த யூனிவர்ஸ் வெட்ட வெளி தான். வெட்ட வெளிலேருந்து ஒரு பொருள் உருவாயிருக்கு ஒளியா, அதுதான் நீ. அப்போ நீ உன்னை பார்க்கணுன்னா எதுக்குள்ளே போகணும்? கோவிந்தங்குள்ளே போகணும். கோவிந்தன் எதுன்னு இப்போ நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதை மீறி நீங்கள் கோவிந்தா வெங்கடராமனா கோவிந்தா வெங்கடராமா கோவிந்தான்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உன்னோட சுவாசத்தை எங்கே சுரகுதோ, உன் சுவாசம் எங்கே சுழிமுனைய ஆரம்பிக்குதோ, உன்னோட சுவாசம் எங்கே உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துக்கு போகிறவன் தான் விந்தை பார்க்குற விந்தை பார்க்குற ஒரு தகுதி உடையவனா ஆவான். அது பேர் தான் கோ விந்தன். விந்துனா விந்தன்னா விந்து இருக்கிற இடம். நன்றி, வணக்கம்.